அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று வாக்குத்தத்தம் செய்திருக்கிற நமது கர்த்தர் இந்த அருமையான நாளிலும் நித்திய கிருபையுடன் உங்களுக்கு இரங்கி எல்லா சூழல்களிலும் உங்களை ஆசீர்வதித்தருள்வாராக. ஆமேன். தினம் ஒரு அருட்சிந்தனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சின்ன சின்ன உதவிகள், இதுதான் இன்று நமது அருட்சிந்தனை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு திருப்பத்தூரில் கிறிஸ்துகுல ஆசிரமத்தை நிறுவியவர்களுள் ஒருவரான பெரியண்ணன் என்ற டாக்டர் எஸ் இயேசுதாசன் அவர்கள் ஒருமுறை பாளையங்கோட்டைக்கு வருகை தந்திருந்த பொழுது, அப்பொழுது திருநெல்வேலி திருமண்டலத்தினுடைய பேராயராக பணிபுரிந்த ஜெபராஜ் பேராயர் ஐயா அவர்களோடு கூட பேராயர் பங்களாவில் தங்கியிருக்கிறார்கள். இரவு நேரம் ஆனது. பெரியண்ணன் பேராயரிடத்திலே, ஐயா, அருந்து போன என்னுடைய செருப்பை தைப்பதற்கு யாராவது கிடைப்பார்களா என்று கேட்டார்களாம். பேராயர் ஐயா சொன்னார்களாம், இப்பொழுது ஒருவரும் வரமாட்டார்கள், காலையில் தானே உங்களுக்கு செருப்பு வேண்டும், இப்பொழுது நீங்கள் மகிழ்ச்சியோடு கூட ஓய்வெடுக்க செல்லுங்கள் என்று பெரியண்ணனை படுக்கைக்கு அனுப்பி வைத்துவிட்டு ஐயா அவர்கள் போய் பெரியண்ணனுடைய செருப்புகளை எடுத்தார்கள். அதை நன்றாக துடைத்தார்கள், சுத்தப்படுத்தினார்கள், நேர்த்தியாக அதை தைத்து வைத்துவிட்டு படுக்கைக்கு சென்றார்கள். காலை பொழுதிலே பெரியண்ணன் எழுந்து வந்து செருப்பை பார்க்கிறார்கள். புதுப்பொலிவோடு இருக்கிற செருப்பை கண்டதும் திகைப்படைகிறார்கள். பேராயர் ஐயாவிடத்திலே இது குறித்து பேசுகிறார்கள். பேராயர் ஐயா சொன்னார்கள், அது ஒன்றுமில்லை, நான் ஒரு முறை இங்கிலாந்து தேசத்திலிருந்து கப்பல் மார்க்கமாக இந்தியாவுக்கு வருகை தந்தபோது அந்த கப்பலிலே தோல்பை தைக்கிற சில தொழிலாளர்கள் என்னோடு கூட பயணம் செய்தார்கள். அப்பொழுது அவர்களிடம் கேட்டு இந்த கலையை நான் கற்றுக்கொண்டேன். பாருங்கள், அவசரத்திற்கு உதவி இருக்கிறது என்று மிகச் சாதாரணமாக சொன்னார்களாம். பெரியண்ணன் பேராயர் ஐயாவுடைய கூற்றை கேட்டபோது திகைப்படைந்து அநேகரிடத்திலே இந்த நிகழ்வை பகிர்ந்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே பதிமூன்றாம் வசனத்திலே பரிசுத்தவான்களின் குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எஸ்தரின் புத்தகம் நாலாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே மொர்தெகாய் எஸ்தரிடத்திலே சொல்லும்படியாக ஆத்தாகு என்கிற பிரதானியிடத்திலே இப்படி சொல்லுகின்றார்.
நீ இப்படிப்பட்ட காலத்தில் உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாம், யாருக்கு தெரியும் என்று அவர் மூலமாக சொல்லி அனுப்பியிருக்கின்றார். அன்பானவர்களே, எஸ்தரை போல ஒருவேளை உங்களுக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாம், அல்லது நீங்கள் ராஜ மேன்மையில் இல்லாமலும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த சமுதாயத்தில் நம்மோடு கூட வாழுகின்ற மக்களுக்கு நம்மால் இயன்ற சின்ன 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 உதவிகளை கட்டாயம் நாம் செய்ய வேண்டும். யாத்ராகமத்தின் புத்தகத்திலே இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, உன்னை பகைக்கிறவனுடைய கழுதை சுமையோடு விழுந்து கிடக்க கண்டாயானால் அதற்கு உதவி செய்யாமல் இருக்கலாமா? அவசியமாக அவனோடு கூட அதற்கு உதவி செய்வாயாக என்று வசனம் நமக்கு கற்பிக்கின்றது. கழுதைய தூக்கி விடுறதுக்கு கூட நாம உதவி செய்யணும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. கழுதைய தூக்கி விடுறதுக்கு கூட நாம உதவி செய்ய போகணும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அப்படின்னா அன்பான என் சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நாம் நம்மால் இயன்ற சின்ன சின்ன உதவிகளை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். இந்த அருமையான நாளிலும் நம்மால் இயன்ற சின்ன சின்ன உதவிகளை மற்றவர்களுக்கு செய்வோம் என்கின்ற ஒரு நல்லதொரு தீர்மானத்தோடு இந்த நாளை தொடங்குவோம். நாம் செயல்படுவோம். ஆண்டவர் இதன் மூலமாக மகிமைப்படுவார். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருள்வாராக. ஆமேன்.